SHARK REAL ESTATE உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போது பார்க்க போகிற இந்த மனை வந்து விற்பனைக்கு. இது எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம சபாநாயகர் தனபால் சார் வீட்டுக்கு மிக அருகாமையில் இருக்குது இந்த மனை.
சபாநாயகர்.
இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கே இருக்க பாருங்கள், இந்த மஞ்சள் கலர் கோடு பாருங்கள், இதுதான் அந்த மனையோடைய அளவு. இங்கேருந்து நீளம் வந்து ஐம்பத்தி நாலு,
ஃப்ரண்டில் அறுபது.
ஐம்பத்தி நாலுக்கு ஃப்ரண்டில் வந்து அறுபது பாருங்கள். நீளம் அகலம் பார்த்தீங்கன்னாக்கா அறுபதுக்கு ஐம்பத்தி நாலு இந்த வேலியை ஒட்டி வரும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மர அரவ மில்லெல்லாம் இருக்குது. இது பார்த்திங்கன்னா மிக அற்புதமான ஒரு மனை. நல்லா ஒதுக்குப்புறமாக ரோட்டு மேலேயே இருக்குது. திசை பார்த்திங்கன்னா கிழக்கு, கிழக்கு திசை. நல்ல அற்புதமான இடம். நீள அகலம் பாருங்கள், அப்படியே ஸ்கொயராகவே இருக்குது. எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. மனையை சுற்றி நல்லா அக்கம் பக்கம் எல்லாமே பக்கத்தில் இருக்குது. ஒரு இந்த மரம் அரவை மில்லு ஒன்று இருக்குது பக்கத்துலேயே. இந்தாண்ட பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பெரிய மண்டபம், ஒரு ஆடிட்டோரியம் ஒன்று இருக்குது. முன்னாடி அந்த என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள் ஒரு வீடு ஒன்று இருக்குது. அப்படியே ரோட்டு மேலேயே இருக்குது. நல்லா ஒரு அற்புதமான ஒரு அமைதியான இடம். ஒரு அமைதியாக வந்து ஒரு வீடை கட்டிட்டு கடான்னு இருக்கணும் அப்படின்னா அதுக்கு இந்த இடம் வந்து ஒரு பெட்டரான இடமா இருக்கும். இது வந்து நம்ம உயிரியல் பூங்கா ரோடு, நம்ம கோரிமேடு தாண்டி கொண்டப்பநாயக்கன்பட்டி வழியாகவும் வரலாம். அப்படி வந்தோம் அப்படின்னாக்கா எக்ஸ் சபாநாயகர் தனபால் சாரோடைய வீட்டுக்கு மிக அருமா அருகாமையில் உட்லேண்ட் அப்படின்னு இருக்குது. அந்த உட்லேண்டுக்குள்ளே தான் இந்த மனை இருக்குது. தேவைப்படுறவங்க என்னுடைய நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். ரோட்டு மேலேயே இருக்குது. பார்த்தீங்கன்னா இபி லைனு ரெண்டு பக்கமுமே டிச்சி வசதி எல்லாமே இருக்குது. தண்ணி வாட்டர் லைன் எல்லாமே இங்கே பக்கத்துலேயே இருக்குது. அதே போல் பாருங்கள், இபி லைனு பாருங்கள், த்ரீ ஃபேஸ் இருக்குது. த்ரீ ஃபேஸ் லைனுமே இருக்குது. இது வந்து முப்பது அடி ரோடு. அந்த பக்கமும் வழி இருக்குது, அந்த பக்கமும் வீடெல்லாம் மனைக்கெல்லாம் போகலாம். இந்த பக்கமும் இந்த ரோடு பாருங்க, முன்னாடியே ஒரு வீடெல்லாம் இருக்குது. நல்ல ஒரு அற்புதமான மனை தேவை அப்படின்னா, ஒரு நிம்மதியாக அக்கடான்னு வந்து வீடு இருக்கணும் அப்படின்னா வீடு மனை கட்டி வீடு கட்டி இருக்கலாம். தேவைப்படுறவங்க என்னுடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கூப்பிடுங்க. Thank you for வாட்சிங். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்தபடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எண்ணம் போல் வாழ்க்கை, வாழ்க வளமுடன். நன்றி.